ஸ்ரீ குருபியோ நம. ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம. எல்லா விதமான மங்களத்தையும் தரக்கூடிய சுந்தரகாண்டம் பார்த்துட்டுருக்கோம். போன வீடியோவில் ஆஞ்சநேயர் சீதையை பார்த்துட்டார். சீதைக்கிட்ட மோதிரத்தை கொடுத்துட்டார். சீத்தை அழவும் அழறா, சந்தோஷமும் படுறா. இப்படி இருக்கும்போது ஆஞ்சநேயர் உடனே கேட்குறார், நான் உங்களை பார்த்துட்டேங்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு அடையாளம் கொடுங்க அம்மான்னு கேட்குறார். உடனே சீதாதேவி காக்காசுரனை பற்றி சொல்கிறா. அதாவது காட்டில் ராமரும் சீதையும் தனியாக இருக்கும்பொழுது ஒரு நாள் காக்காசுரன்னு காக்கை மாதிரி இருக்கிற ஒரு அசுரன் வந்து சீத்தையை வந்து வேணும்ட்டே காயப்படுத்துகிறான். ராமர் வந்து களைச்சி போய் சீத்தையோட மடியில் படுத்துட்டுருக்கார். ராமர் அவ அசைஞ்சானா ராமர் எழுந்துட்டு வரேங்கிறதுக்காக சீத்தை அசையாமல் இருக்கா. அந்த அசுரன் வந்து கொஞ்ச நேரமாக அவளை சுற்றி சுற்றி வந்து படுத்துறான். அப்போ சீதையினுடைய மார்பில் அந்த காக்கா வந்து கொத்துறது. அது வேணும்ட்டே தெரிஞ்சு பண்ணுறது இந்த விஷயத்த. அது கொத்த கொத்த என்ன ஆகுது, சீத்தை எவ்வளவோ தடுத்து பார்த்தா தடுத்துக்க முடியலன்னு வந்து சீத்தையோட மார்புலேருந்து ரத்தம் விழிஞ்சு அது ராமர் மேலே பட்டுதான். அப்படி பட்ட உடனே ராமர் எழுந்து பார்த்த உடனே ராமருக்கு கோவம் வந்துட்டு துளி கூட யோசிக்கலை. பக்கத்தில் இருக்கிற புல்லை அப்படியே பிடுங்கி அந்த புல்லு மேலே பிரம்மாஸ்திரத்தை மந்திரத்தை பிரயோகித்து அடுத்த நிமிஷமே என்ன நடந்ததுன்னு கூட கேட்கல, பிரம்மாஸ்திரத்தை பிரயோகம் பண்ணிட்டார் ராமர். இப்படி பிரயோகம் பண்ணோடனே அந்த காக்கை வந்து சாதாரண காக்கை இல்லை இல்லையா, அது எல்லா உலகத்துக்கும் பறந்து போச்சான். எல்லா உலகத்துலேயும் யாருமே அதை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை. எல்லாருமே அதை திருப்பி விடுறா, எங்கள்கிட்ட வராத நீ இப்போ பிரம்மா இந்திரன் எல்லாருமே அதை திருப்பி அனுப்பிச்சிடுறா. அது நேராக திரும்பவும் ராமர் சரணத்திலேயே வந்து விழுந்துதான், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அதை மன்னிச்சு பிரம்மாஸ்திரத்தை திருப்பி எடுத்துட்ட ராமர் அப்படிங்கிற விஷயத்தை சீத்தை ஞாபகப்படுத்துகிறா. இது ராமருக்கு எனக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயம், இதை வந்து நீ ஞாபகப்படுத்துன்னு சொல்லிட்டு அவகிட்ட இருந்த சூடாமணியை கொடுக்குறா. சூடாமணியை கொடுத்து இதை கொண்டு ராமர்கிட்ட கொடுன்னு சொல்லி கொடுக்குறா. இது ராமர்கிட்ட கொடுத்துட்டு என்னுடைய வணக்கங்களை ராமர்கிட்ட சொல்லு, லக்ஷ்மண சுவாமியை கடைசியாக பார்த்தப்ப நான் அவர்கிட்ட கோச்சுண்டு ரொம்ப கடுமையாக பேசிட்டேன், லக்ஷ்மணனுக்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை சொல்லு, உலகத்திலேயே சிறந்த தானத்தை செஞ்ச கைகேயி அம்மா தான் பெரிய தானம் செஞ்சுருக்கா, ராமரையே நமக்காக கொடுத்துருக்கா, கைகேயி அம்மாவுக்கு என்னோடய வணக்கத்தை சொல்லு இப்படின்னு எல்லாரை பற்றியும் சொல்லின்னு இருக்கா சீதாதேவி. லக்ஷ்மணரை பற்றி பேசும்போது ஒரு 4-5 ஸ்லோகத்துக்கு லக்ஷ்மணனோட குணங்களை வர்ணிக்கிற மாதிரி வருது. அப்படிப்பட்ட லக்ஷ்மணரை நான் ஆசீர்வாதம் சொன்னேன்னு சொல்லிட்டு அவ சொல்கிறா சீதாதேவி, நீ ரொம்ப அபாக்கியசாலி ஆஞ்சநேயா அப்படிங்கிறா. உடனே ஏம்மா அப்படி சொல்கிறேன்னு சொன்னோடனே, இப்போ நீ கிளம்பின உடனே நீ போய் ராமரை பார்த்துடுவியே, உடனே ராமர்கிட்ட போயிடுவியே, என்னால் வர முடியாதுல்ல அப்படின்னு சொன்ன உடனே திரும்ப சொல்லிட்டு ஓன்னு அழறா. நீங்கள் இனிமேல் அழவே கூடாதும்மா, 2 பேரும் கிளம்பிட்டா இப்போ இங்கே வந்துடுவா, இங்கே வந்த உடனே உங்களை அழைச்சின்னு போயிடுவா, நீங்கள் இனி அழவே கூடாதுன்னு ஆஞ்சநேயர் வந்து சீதைக்கு சமாதானம் சொல்கிறார். திரும்பவும் சரி சரின்னு கண்ணை தொடச்சிட்டு திரும்பவும் அதே கேள்வி தான் கேட்குறாளாம் சீதா, எப்போ ராமர் வருவர் அப்படின்னு.
அம்மா நீ இப்போ நான் கிளம்புறது தான் தாமசம், நான் இங்கேருந்து போகிற நேரம் தான், நான் போன உடனே ராமர் அங்கே கிளம்பி வந்துடுவார் அப்படின்னு சொன்ன உடனே சீதாதேவி அப்புறம் தான் கேட்குறாளாம், இவ்வளோ நேரம் ஆச்சே, நீ ஏதாவது சாப்பிட்டியான்னு கேட்டாலாம் சீதாதேவி. அம்மா இல்லையா, அம்மாவுக்கு தானே தோணும். அதனால் என்ன சொல்கிறா, இங்கே இருக்கிற பழங்கள் ஆஞ்சநேயருக்கு ஒன்றும் சமைச்சு தர வேண்டிய அவசியம் இல்லையே, அதனால் இங்கே இருக்கிற பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு கிளம்பி போங்கன்னு சொன்ன உடனே சீதாதேவியை நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஒரு மரக்கிளையில் போய் ஆஞ்சநேயர் உட்காண்டார். இப்போ ஒரு முக்கியமான வந்த வேலை முடிஞ்சிடுது, இனிமேல் சாப்பிடலாம் சீதாதேவி சொல்லிட்டா, அதனால் சாப்பிட்டார், பழங்கள் பறித்து சாப்பிட்டார். ஒரு மரக்கிளையில் உட்காந்துட்டு இனிமேல் என்ன பண்ணணும், சில முக்கியமான விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு போகணும். மெயினாக ராஜ தரிசனம் பண்ணணும், ராஜாவை பார்க்கணும். ராவணனை பார்த்தா தான் என்ன நிலவரங்கிறத இன்னும் நல்லா புரிஞ்சுக்க முடியும். எதுக்காக அவன் சீத்தையை தூக்கின்னு வந்தான்? அவன் எல்லா வேதங்கள் படிச்சிருக்கான், எல்லாமே தெரியும் அவனுக்கு. ஒரு வகையில் நல்லவன் தான், ஆனால் ஒரு மாதிரியான ஆள். ஒருவேளை சொன்னால் அவன் திருந்தலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் அவனை நேரில் பார்க்கணும். ஒரு ராஜாவை, அதுவும் மிகப்பெரிய ராவணன் மாதிரி இருக்கிற ராஜாவை பார்க்கணுன்னா 4-5 மாதம் ஆகும். அவனை பற்றி முதல்ல சாதாரண மந்திரியிலேருந்து ஆரம்பித்து எல்லார்ட்டையும் பேசி நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு 4 மாதம் ஆகிடும். அதனால் அது வரைக்கும்லாம் வெயிட் பண்ணுறதுங்கிறது தன்னுடைய பிரபாவத்துக்கு, அதாவது ஆஞ்சநேயரோட பிரபாவத்துக்கு அது ஒரு மாதிரி குறைச்சலான ஒரு விஷயம் நினச்சிருந்தார் ஆஞ்சநேயர். இப்போவே ராஜாவை பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ராஜாவோட மனசு குளிரும்படியாக பார்க்கணும், என்ன பண்ணணும், இந்த வேலையெல்லாம் பண்ணணும். அதாவது என்னென்னா, டேரெக்டாக சொல்கிறோன்னா ராஜாவோட வயிற்றுச்சலை கொட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே யோசிச்சுட்டு படுத்துட்டே இருந்தார். யோசித்து முடித்த உடனே எழுந்தார். எழுந்த அடுத்த நிமிஷம் பக்கத்தில் இருக்கிற ஒரு மண்டபம், இந்த ராஜா வந்து மெயினாக ராவணன் வந்து பெருமையாக நினைக்கிறது அந்த அசோகவனத்தை தான். அப்படி அலங்காரமாக வச்சுருக்கான். அது துவம்சம் பண்ணணும்னு சொல்லி எல்லா மரத்தையும் பிடுங்கி போட்டாராம். அழகழகான பெரிய பெரிய மரங்களை இடித்து கீழே தள்ளும்பொழுது நிறைய ராட்சசிகள் மேலே அது விழுந்து ராட்சசிகள் செத்து போயிட்டா, சில ராட்சசிகள் ஓடி போயிட்டா. பக்கத்தில் ஒரு மண்டபத்தை பார்த்தார், அங்கேயும் ஓடினார். அந்த மண்டபத்தை தரமட்டமாக்கினார். இதெல்லாம் ராமர் சொல்லவே இல்லையே. ராமர் போய் சீத்தையை சமாதானப்படுத்தி அவளை பார்த்துட்டு நல்லா விசாரிச்சுட்டு சமாதானப்படுத்திட்டு நான் வரேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு தானே வந்தார். இதெல்லாம் சொல்லவே இல்லையே அப்படின்னா, ஆஞ்சநேயர் மாதிரி மிகப்பெரிய புத்திமான்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு ஒரு விஷயத்தையும் தனித்தனியாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையா. இதுக்கு ஒரு ராஜா கதை சொல்லுவோம். ஒரு ராஜா இருந்தாராம். அங்கே போய் என்ன கூட்டம் பார்த்துட்டு வான்னு ஒருத்தர்கிட்ட சொன்னாராம். அவன் போயிட்டு நேர ஒரு யாரோ ஏதோ கூட்டமாக இருக்குது, குதிரையை விற்கிறாளாம், அதனால கூட்டமாக இருக்குது அப்படின்னு ஒருத்தன் சொன்னான். அடுத்தது திரும்ப போய் அது எந்த நாட்டு குதிரைன்னு கேட்டுன்னு வா அப்படின்னாராம். அது இந்த நாட்டு குதிரை அப்படின்னு. திரும்ப அழைச்சி அது என்ன ஹைட்டு என்ன வெயிட்டுன்னு கேட்டுன்னு ஒவ்வொரு தடவையும் போயிட்டு போயிட்டு வந்திருந்தானாம். அதே இன்னொரு புத்திசாலியை கூப்பிட்டு ராஜா சொன்னாராம், அங்கே என்ன கூட்டம்னு பார்த்துட்டு வான்னொடனே அவன் போய் இது அங்கே ஒரு குதிரை வியாபாரம் நடக்கிறது, அதை வந்து காம்போஜ தேசத்து குதிரை, அது இன்ன ஹைட்டு இன்ன வெயிட்டு இத்தனை ரூபாய்க்கு ஏலம் ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லி அத்தனை டீட்டெயிலும் சொன்னாராம். அதாவது சொல்ல வேண்டிய வாழ்க்கிட்ட விஷயத்த சொன்னால் அந்த டீட்டெயிலை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆஞ்சநேய சுவாமியை போய் நீ சமாதானப்படுத்தி அழிச்சுன்னு வா அப்படின்னா அங்கே இருக்கிற ராஜாவினுடைய நிலவரம் என்ன, அவன் எந்த அளவுக்கு இருக்காங்கிற ஆழம் பார்த்துட்டு வா, அவனை துவம்சம் பண்ணிட்டு வான்னு ஸ்பெஷலாக சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
அதனால் ஆஞ்சநேய சுவாமி இங்கே துவம்சம் பண்ணுறார் அசோகவனத்தை. இதை பார்த்துட்டு எல்லா ராட்சசிகளும் சேர்ந்து திரண்டு வந்து அவரை சமாளித்து பார்க்குறா, சமாளிக்கவே முடியல. நேராக ராவணன் கிட்ட வந்து விஷயத்தை சொல்லிட்டான், இந்த மாதிரி ஒரு வானரம் ஒன்றே ஒன்று வந்திருக்கு, துவம்சம் பண்ணுறது எங்களால் சமாளிக்க முடியலன்னு. ராவணன் சொன்னானா, உங்களாலேயே சமாளிக்க முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படை, அதாவது யுத்தம்னு ஒன்று ஆரம்பித்தா எப்போதுமே ராவணன் முதல்ல அனுப்புகிற படை வந்து கிங்கரர்கள்னு ஒரு படை, அதுதான் ஃபஸ்ட்டு அனுப்புவான். அதுவே பெரிய படை, அதுலேயே எல்லாம் தோற்று போயிடும். அந்த கிங்கணர்கள் படையை யுத்தம் மாதிரி நினச்சிட்டு அனுப்புகிறான் ராவணன். ஆனால் ஆஞ்சநேய சுவாமி கொஞ்ச நேரம் அவளோட விளையாடினாராம். சீரியஸாகவே எடுத்துக்கல, இது யுத்தமாகவே அவர் பார்க்கல. அதுக்கே இவாளெலாம் சளைச்சு போய் பெரிய யுத்தம்னு நினச்சி போராடின்னு இருந்தாராம். அதுக்கப்புறம் தான் ஆஞ்சநேயர் சுவாமி தன்னுடைய யுத்தத்தையே ஆரம்பித்தார். எல்லா ராட்சசார்களையும் அப்படியே கத்தி மாதிரி தன்னுடைய ஆயுதம் எதுவும் இல்லாமல் கையால் நகத்தாலே குத்தி கிழிச்சு போட்டார். எக்கச்சக்க கிண்ணறர்கள் செத்து போயிட்டார். சைத்திய பிரகாசம் அப்படின்னு ஒரு 1000 கால் மண்டபம் இருந்தது. அங்கே 100 காவலாளர்கள் ஒரே இடத்துல ஈட்டியை வச்சுட்டு ஆஞ்சநேயரை சூழ்ந்துட்டா. அந்த ஈட்டி எல்லா வெயிட்டையும் அந்த ஈட்டியில் கொடுத்து, அந்த எனர்ஜி பூரா ஈட்டியில் கொடுத்து அவர் வேகமாக குத்த வரும்போது ஒரே ஒரு காலை ஒரு ஜம்ப் பண்ணி பறந்துட்டார் ஆஞ்சநேயர். ஒத்தர ஒத்தர அப்படியே குத்திட்டு அத்தனை பேரும் செத்து போயிட்டாலாம். அங்கே காலை வச்சு காலை தரையிலே வைக்காமல் பறந்தே போனார் ஆஞ்சநேயர் எல்லா இடத்துலையும். தோரண வாயில்னு ஒரு இடத்துக்கு போனார். அங்கே பெரிய கர்ஜனை பண்ணார் ஆஞ்சநேயர். தோரண வாயிலுங்கிறது முக்கியமான ஒரு இடம். அங்கே இருந்து யார் பேசினாலும் எல்லா இடத்துலையுமே கேட்குமா. ஜெய் ஸ்ரீராம்னு கத்தினார் ஆஞ்சநேயர். ஜெய் லக்ஷ்மண், ஜெய் சுக்ரீவ்னு கத்தினார். இந்த பக்கமும் அந்த பக்கமும் சுற்றி பார்த்தானா தனக்கு ஒரு ஜெயகோஷம் போட யாருமே இல்லையா. அதனால் தனக்குத்தானே சொல்லிட்டாராம், நான் ராமச்சந்திர பிரபுவினுடைய தாசன் வந்திருக்கேன்னு சொன்னாராம். உங்கள் எல்லாருக்கும் பாடம் எடுக்க போகிறேன்டான்னு கத்தினாராம். உடனே அங்கே இருக்கிறவன் சொன்னான், என்ன பாடம் எடுக்கலாம், உங்ககிட்ட என்ன ஆயுதம் இருக்குது, நீ ஒத்தையாள் அப்படிங்கும்பொழுது இவர் சொன்னாராம், எனக்கு என்னத்துக்கு ஆயுதம், என் கையே ஆயுதம்னு சொல்லி கல் மண்டபத்தை பூரா அந்த கல்லில் தூண் இருக்கும் இல்லையா, அதை எல்லாத்தையும் பிடுங்கி அப்படியே அடுக்கி வச்சாராம். எதுக்கு அடுக்கி வச்சிருக்காரு அப்படின்னா, இந்த மண்டபத்தில் இருக்கிற அந்த தூணை வச்சு வரவா எல்லாரையும் அடித்து போடுறதுக்கு. ஒரு ஒரு தூணையும் வீசினார்னாலே எல்லாருமே இறந்து போயிடுவா. அந்த மாதிரி பண்ணி வச்சிருந்தாராம். யுத்தம் அப்படி பண்ணினாராம் ஆஞ்சநேயர். தோரண வாயிலில் இருந்தால் யார் பேசினாலும் கேட்கும் இல்லையா, இது ராவணன் காதில் டைரெக்டாகவே விழுந்தது. உடனே ராவணன் இதை பார்த்துட்டு 7 மந்திரிகளை அனுப்பினார், 5 சேனாதிபதிகளை அனுப்பினார். துர்தரன், பிரகசன், பாசகர்ணன், விரூபாக்ஷன், யுயுபாக்ஷன் இவா எல்லாரையும் அனுப்பிச்சு வச்சானா. சால விருட்சத்தை தூக்கி போட்டு அத்தனை பேரையும் கொன்னார். அதே மாதிரி தேரை எடுத்து அப்படியே மேலே தேர் மேலே விழுந்து அத்தனை தேரையும் சட்னி ஆக்கினாராம். ஈஸியாக அத்தனை மந்திரி குமாரர்களையும் தோக்கடிச்ச உடனே ராவணன் பார்த்தானா, அக்ஷயகுமாரன்னு சொல்லிட்டு ராவணனுக்கு ஒரு பையன் உண்டு. அந்த பையனை யுத்தம் பண்ணுறதுக்கு அனுப்பிச்சி வச்சான். அவன் சரியான வீரனா. இந்த இந்த சண்டையை பார்க்கணுன்னா லெஜெண்ட் ஆஃப் ஹனுமான்னு சொல்லிட்டு ஒரு அனிமேஷன் சீரீஸ் இருக்குது.
டிஸ்னி ஹாட்ஸ்டாரில். அதில் சூப்பராக இருக்கும். இந்த அக்ஷயகுமாரனுடைய ஆஞ்சநேயர் வந்து சண்டை போடுறது அருமையாக இருக்கும். அந்த யுத்தத்தில் ஆஞ்சநேயரே ஒத்துண்டாராம், அருமையான வீரன் இந்த அக்ஷகுமாரன்னு. தேரை உடச்சிட்டா அக்ஷகுமாரனை வந்து தோக்கடிச்சிடலாம். ஏன் அப்படின்னா அவன் தேர்லே இருந்து தான் போரிடுறான். அவனுடைய தேரை பிசாசுகள் இழுக்கிறதான். அந்த பிசாசுகள் அது உனக்கு தேர்க்குள்ளே இருக்கிறது அவனுக்கு பெரிய பலமாக இருந்தது. அவனுடைய ஸ்ட்ரென்த் அதுதான் புரிஞ்சுட்டு அதை உடைக்கணும்னு போனால் பிசாசுகள் அக்னியை கக்கிறதுனால ஆஞ்சநேயரால் கிட்ட போக முடியல. சின்ன உருவத்தை எடுத்துட்டு பூந்து பூந்து போய் அத்தனை பிசாசுகளையும் கிழிச்சு போட்டு தேருக்குள்ளே இருக்கிற அக்ஷகுமாரனை வெளியில் எடுத்துன்னு வந்து துவம்சம் பண்ணாராம். அதுக்கப்புறம் பறந்து பறந்து வானத்திலேயே சண்டை போட்டிருக்கா ரெண்டு பேரும். அப்படி பண்ணும்போது மேலேருந்து ஆஞ்சநேயர் அக்ஷகுமாரனை மேலிருந்து கீழே தரையில் அடித்து கொலை பண்ணாராம். அதுவும் பல முறை சுழட்டி சுழட்டி தரையில் அடித்து கொலை பண்ணாராம். இது ராவணனுக்கு இந்த விஷயம் போனோடனே அவனுடைய புள்ள இல்லையா, ராவணன் கண்லேருந்து அப்படியே ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்து தான். அந்த கண்ணீர் பார்க்குறதுக்கு நெருப்புலேருந்து நெருப்பு பொறி விழுந்தாப்புல இருந்தான். அந்த நெருப்பு பொறியிலேருந்து இப்போ கிளம்பினவன் தான் இந்திரஜித். இந்திரஜித்து ரொம்ப மோசமானவன். இந்திரஜித்து நான் போகிறேன்னு சொன்னோடனே ராவணன் இப்போ சொன்னானா, நீ போ, ஆனால் அந்த குரங்கை வந்து நான் உயிரோடு என்கிட்ட அழைச்சின்னு வா. அது யார், அவன் எப்பேற்பட்டவன், இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சவனா நான் நேரில் பார்க்கணுன்னு சொல்லி ராவணன் சொல்லி அனுப்பிச்சானா. சொல்லும்போதே ராவணன் சொன்னானா, நீ கேர்ஃபுல்லாக ரொம்ப ஜாக்கிரதையாக இரு, சாதாரணமானவன் நினச்சி சாதாரணமாக யுத்தம் பண்ணாதேன்னு சொல்லி சொன்னாராம். இப்போ தேவர்கள் அத்தனை பேரும் இந்த யுத்தத்தை பார்க்குறதுக்கு காத்துன்னு இருந்தாளாம். ஏன்னா ரெண்டு சமுத்திரம் ஒன்றா அடிச்சுட்டுதுன்னா எப்படி இருக்குமோ அப்படி இருந்து தான் இவா பண்ணின யுத்தம். இந்திரஜித்து சரமாரியாக பல அம்புகளை விட்டான் அனுமன் மேலே. ஆனால் ஒரு அம்பு கூட அனுமான் மேலே பரவே இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு பெரிய யானையாக இருந்தால் அதை அம்பு விட்டு கொண்டுடலாம். ஆனால் கொசுவை எப்படி அடிக்க முடியும்? சின்ன ஒரு எடுத்துட்டார் ஆஞ்சநேயர். அம்புக்கு நடுவில் பூந்து பூந்து போய் அவனால் சமாளிக்கவே முடியாத மாதிரி யுத்தம் பண்ணாராம். இப்படி ரொம்ப நேரம் ஆன உடனே ஒரு கட்டத்தில் டக்கு டக்குன்னு வந்து இந்த இந்திரஜித் எப்போதுமே பிரம்மாஸ்திரத்தை எடுத்துருவானான். ஈஸியாக உடனே எடுத்துருவானா, ரொம்ப யோசிக்க மாட்டானா. ராவணன் வந்து கடைசி நாள் வரைக்கும் பிரம்மாஸ்திரத்தை எடுக்கவே இல்லை. அவன் தன் மேலே இருக்கிற ஒரு நம்பிக்கையில் கடைசி வரைக்கும் அப்படி யுத்தம் பண்ணான். ஆனால் இந்திரஜித்து உடனே பிரம்மாஸ்திரத்தை எடுத்துட்டான். இப்போது பிரம்மாஸ்திரம் எடுத்தால் இவருக்கு வரம் இருக்குது, பிரம்மாஸ்திரம் எதுவுமே பண்ணாதுன்னு. ஆனால் வந்து அதுக்கு மரியாதை செலுத்துகிற வகையில் ஆஞ்சநேயர் கட்டுப்பட்டா மாதிரி இருக்கணும். அதனால் கட்டுப்பட்டா மாதிரி காமிச்சுட்டாராம் வரத பிரம்மாஸ்திரம் உண்டே. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆஞ்சநேயருக்கு ராஜ தரிசனம் தான் வேணுமே தவிர இவாளை தோக்கடிக்கிறத அவர் நோக்கமே இல்லை. அதனால் பேசாமல் கட்டுண்டா மாதிரி இருக்கார். இவனை இந்த பெரிய உருவத்தில் இருக்கிற ஆஞ்சநேயரை எப்படி ராஜசபைக்கு அழைச்சின்னு போகிறதுன்னு இந்திரஜித் வந்து பிளான் பண்ணிகிட்டே இருக்கான். சில பேரோட பேசிகிட்டே இருக்கான். இவர் ஆஞ்சநேயர் மயங்கினா மாதிரி இருக்கார். அதுக்குள்ளே என்ன அடுத்து சின்ன சின்ன ராட்சசர்களாக ஓடி வந்து இவரை இழுத்துன்னு போகிறதுக்கு ஒரு சணல் கயிறை போட்டு, பெரிய சணல் கயிறை போட்டு இவரை கட்டுறாராம். இதை பார்த்துட்டு இந்திரஜித்து கடுப்பாயிட்டான்.
என்னடா அது இப்படி பண்ணுறீங்களா நீங்கள்லாம்? இந்த அதாவது பிரம்மாஸ்திரத்தில் யாராவது கட்டுண்டு கடந்தான்னா அவளை வேற ஒரு விஷயத்தை கொண்டு கட்ட முடியாது. அப்படி கட்டினா பிரம்மாஸ்திரம் தனக்கு ஒரு இழுக்கான விஷயம், இது தனக்கு ஒரு கௌரவ குறைச்சன்னு சொல்லி அவளை விட்டு கட்டு வந்து விட்டு போயிடும். அதே மாதிரி இது போயிடுமே நினைக்கும் போதே இவ கட்டிட்டா. ஆனாலும் ஆஞ்சநேயர் மயங்கினா மாதிரி சும்மா நடிக்கிறாரே தவிர அவரை எதுவுமே பாதிக்கலை. சரி, இந்த கயிறை வச்சு கட்டி இழுத்துட்டே போவோம்னு சொல்லி இவாளும் அவர் தெளியறதுக்குள்ளே அழைச்சின்னு போடுவோம்னு சொல்லி ராஜசபைக்கு அழைச்சின்னு வந்தாச்சு. அங்கே பார்த்தா ராவணன் உட்காந்துருக்கிற விதத்தை பார்த்து ஆஞ்சநேயரே ஆடி போயிட்டாராம். ராஜ தரிசனம் வேணும்னு நினச்சார் இல்லையா, அந்த சபையில் ராத்திரி பார்க்கும்போது ராவணன் ஒரே ஒரு தலையோட தான் படுத்துக்கிட்ட தான் பெருசாக. இப்போ 10 தலையோட பெரிய மலை மாதிரி உட்காந்துருக்கானா, பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கானா ராவணன். இந்த சபை அப்படி இருக்கான். அதில் அவ்வளோ மந்திரிகள் சுற்றி உட்காந்துருக்க ராவணன் அப்படி உட்காந்துருந்தானா. இப்போ ஆஞ்சநேயரை பார்த்த உடனே ராவணனுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. அவனுக்கு நந்தி பெருமான் ஒரு தடவை ராவணனுக்கு விட்ட சாபம் தான் ஞாபகம் வந்தது. ஒரு தடவை கைலாசத்தில் ராவணன் போனப்போ நந்தி பெருமான் குறுக்க வந்து நின்றுண்டு மறிச்சர் ராவணனை, இந்த பக்கம் நகரு அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு மூஞ்சி மாதிரி இருக்கே நீ நகருன்னு சொல்லி நந்தியை திட்டினா ராவணன். நந்தி அதுக்கு சாபம் கொடுத்தார் ராவணனுக்கு, குரங்கு போல் இருக்கிற ஒருத்தன் தான் உன்னை ஒரு நாள் ஜெயிப்பான் பாருன்னு சொல்லி சாபம் கொடுத்தார். அது இப்போ ராவணனுக்கு ஞாபகம் வருது. ஆனால் எதுவுமே தனக்கு பயமும் வருது அவனுக்கு. பயத்தையே காட்டிக்காமல் பேசாமல் உட்காந்துருந்தான். பக்கத்தில் இருந்த பிரகஸ்தனன் அப்படிங்கிற ஒரு மந்திரியை பார்த்து எழுந்தவனை என்னன்னு விசாரி அப்படின்னு சொல்லி தலையாட்டி தலையால சொன்னானா ராவணன். அதை பார்த்த உடனே இந்த பிரகஸ்தனன் வந்து விசாரிக்கிறான், என்னப்பா யார் நீனு, எங்கேருந்து வந்த, நீ இந்திர தூதனா இல்லை வருண தூதனா யம தூதனா, நீ யாருங்கிறத சொல்லணுன்னே. நான் சாதாரண வானரன், நீ சொன்ன இப்போ தூதனில் இந்த யம தூதன் பின்னாடி வருவான், வரப்போகிறான், இப்போ நான் வந்திருக்கேன், இப்போ சாதாரண தூதன்னா நான் ராமருடைய தூதன், சுக்ரீவ மகாராஜா என்னுடைய ராஜா அப்படின்னு சொல்லி உன்னிடத்துல ராவணன் கிட்ட டேரெக்டாக சொல்கிறாராம். சுக்ரீவ மகாராஜா உன்கிட்ட உன்னை பற்றி குசலம் விசாரிக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி ராவணன் கிட்ட டேரெக்டாக சொன்னார் ஆஞ்சநேயர். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆஞ்சநேயர் பேச ஆரம்பித்தார். பெரிய தர்மம் தெரிஞ்சவன் நீ, எல்லா வேதங்களும் படித்தவன் நீ, அதர்மம் இப்படி செய்கிறியே, உனக்கே இது நன்னா இருக்கா? நீ கொண்டு வந்து வச்சிருக்கியே சீதாதேவி, அவள் சாதாரண லக்ஷ்மின்னு நீ நினச்சிடாத, லக்ஷ்மி தேவின்னு மட்டும் நீ நினச்சிடாத, அவளே காளி, அவள் நினச்சானா அடுத்த நிமிஷமே உன்னை பஸ்மமாக்கிடுவா. ஏன் அவள் நினைக்கிறது இருக்கட்டும், நானே உன்னை அடுத்த நிமிஷம் நினச்சேன்னா உன்னை பஸ்மமாக்கிடுவேன் ராவணான்னு சொல்லும்போது ராவணனுக்கு கோவம் வந்தது. அவன் சொன்னான், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்குறான். உடனே அதுக்கு ஆஞ்சநேயர் சொல்ல, நன்னா தெரியும், இந்த உலகத்தையே ஒரு செகண்டில் சம்ஹாரம் பண்ணின அளவுக்கு உனக்கு பராக்கிரமம் இருக்குன்னு தெரியும். ஆனால் நீ ஒன்று தெரிஞ்சுக்கோ, என் ராமனுக்கு இந்த உலகத்தை சம்ஹாரமும் பண்ணி அது அது அப்படி அப்படியே திரும்பியும் வரவழைக்கிற, அதாவது அதை அப்படியே ரிலீஸ் பண்ணுற அளவுக்கான அந்த படைத்தல் சக்தியும் என் ராமருக்கு இருக்குங்கிறத நீ முதல்ல தெரிஞ்சுக்கோ.
உன்னால் அழிக்க மட்டும்தான் முடியும், அவரால் அழித்து அதை திரும்பவும் அப்படியே உள்ளது உள்ளபடி உருவாக்கவும் முடியும்னு சொன்னோன்னே ராவணன் சொன்னான், நான் நினச்சேன்னா எனக்கு தேவைக்கு தேவர்களுடைய சேனைகள் அத்தனையும் வரும் அப்படின்னு சொன்னான் ராவணன். நீ சொல்கிற எந்த தேவனும் என்னுடைய ராமருடைய அம்புக்கு முன்னாடி பிரம்மதேவர் உட்பட யாராலையும் நிற்க முடியாதுன்னார் ஆஞ்சநேயர். நான் ஏதோ பொய் சொல்லலை ராவணா, நான் ஒரு தூதன், நான் ஒரு யதார்த்தவாதி, எந்த பக்கம் நியாயம் இருக்கோ அதுதான் நான் பேசுகிறேன். நான் உன் பக்கமும் இல்லை, அந்த பக்கமும் இல்லை, நான் வந்து பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி இத்தனையும் சொன்ன உடனே ராவணனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. உண்மையை சொல்கிறதுனால ராவணனுக்கு கோவம் வருது. உடனே இவன் இந்த குரங்கை உடனே இப்போவே கொலை பண்ணணும்னு சொல்லி எழுந்திருக்கிறான் ராவணன். உடனே விபீஷணர் தடுத்தார், இப்படி வந்த தூதனை கொலை பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு. அதுவும் இல்லாமல் நம்ம பயந்துட்டோன்னு தான் அவள் நினைப்பாளே தவிர திரும்ப நம்ம என்னுடைய நியூஸ் என்னவோ அதை அவளுக்கு போய் சேரணும், அதனால் இவனை கொலை பண்ணக்கூடாதுன்னு சொன்னோன்னே இவரை பரிபவப்படுத்தணும், இவரை அவமானப்படுத்தணும், இல்லை தண்டனை கொடுக்கணும்னு நினச்சி ஹனுமனுடைய வாலில் தீயை பற்ற வைக்க சொல்லி ராவணனே சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த தீயை பற்ற வச்சுட்டு லங்கை ஃபுல்லாக எல்லாருக்கிட்டையும் இங்கே வந்த அந்த வானரத்துக்கு என்ன நிலைமை பாருங்கிறத எல்லாருக்கிட்டையும் காட்டுன்னு சொல்லி ராவணனே தன் வாயால் சொல்கிறான். அவனை லங்கை ஃபுல்லாக அழிச்சின்னு போன்னு. சும்மாவே இவர் எல்லாத்தையும் ஏற்கனவே ஒரு தடவை இருட்டில் சுற்றி பார்த்தார். இப்போ போதா குறைக்கு நல்ல வெளிச்சத்தில் விளக்கேற்றி வேற காட்டுறா. இவர் சந்தோஷமாக எல்லாத்தையும் சுற்றி பார்க்கறதுக்கு கிளம்பிட்டார். உடனே ஜனங்கள் எல்லாம் சேர்ந்துட்டு தன் வீட்டில் இருக்கிற அத்தனை துணியையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு, பட்டு துணி இவ்வளோ துணியை வச்சு அவருடைய வாலில் சுற்றி எக்கச்சக்கமாக டின் டின்னாக கொண்டு எண்ணெயை கொட்டி வாலில் நெருப்பு வச்சுட்டா. இந்த செய்தி சீதைக்கு போயிடுது. சீதைக்கு போன உடனே ரொம்ப வருத்தப்பட்டா சீதை. அவள் எப்படி துடிச்சாலாம், அன்னைக்கு எப்போ ராவணன் அவளை அபகரிச்சுன்னு போனானோ அப்போ அடைஞ்ச துக்கத்தை அதை அடைஞ்சாலாம் சீதாதேவி. உடனே சொன்னால், என்னுடைய தபசு சத்தியமாக இருந்ததுன்னா, ராமர் ஏகபத்தினி விரதங்கிறது சத்தியமாக இருந்ததுன்னா, நாங்கள் சேருவோங்கிறது சத்தியமாக இருந்ததுன்னா, அக்னியே நீ வந்து அவரை சுடாதேன்னு மட்டும் சொல்லலை, அந்த ஆஞ்சநேயருடைய உடம்புல நீ சீத்தளமாக இருன்னு சொன்னான். அதாவது குளிர்ச்சியாக இரு. என்ன அக்னியோடைய யதார்த்தமோ அதுக்கு எகெயின்ஸ்டாக, கம்ப்ளீட்டாக எகெயின்ஸ்டாக நீ சீத்தளமாக அவருக்கு குளிர்ச்சியை கொடுன்னு சொன்ன உடனே அவள் வச்ச நெருப்பு அவருக்கு ஜிலு ஜிலு ஜிலுன்னு சில்லுன்னு இருந்துதான். இப்போ உடனே இவர் பார்த்தாராம், எப்போ ஜிலு ஜிலுன்னு ஆயிடுத்தோ இது சீதாராமருடைய பிரபாவம் தான் நினச்சார். இப்போ கூட தன்னால் இது நடக்கிறதுன்னு நினைக்கல அவர். இப்படி இவரை அழைச்சிட்டு ராஜவீதி பூரா எல்லாரும் நடத்தியே அழைச்சின்னு போகிறான், எல்லாருக்கிட்டையும் காட்டுறா பொதுமக்கள்கிட்ட, இப்படி துவம்சம் பண்ண வானரத்துக்கு என்ன கதி பாருன்னு காமிச்சு அழைச்சின்னு போகும்போது இவர் ஏற்கனவே லங்கையை இருட்டில் தான் சுற்றி பார்த்தார். இப்போ நன்னா வெளிச்சம் போட்டு அவாளே காட்டும்போது இன்னும் சந்தோஷமாக பார்த்து வச்சுக்கிறார். யுத்தம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன இடம் எங்கெல்லாம் இருக்குது, என்னெல்லாம் முக்கியமான இடம்னு நல்லா வெளிச்சத்தில் தீப்பந்தத்தை ஏற்றி வச்சுட்டு இவரே நல்லா பார்த்துன்னு வர்றார். அப்படி இருக்கும்போது இவருக்கு அதிர்ஷ்டமான ஒரு இடம் வந்தது. ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, சைத்திய பிரகாசம்ங்கிற இடம் திரும்பவும் வந்தது. அந்த இடத்த பார்த்தோன்னே இவர் நினச்சிட்டாராம், இவ்வளவு நேரமாக அனுகிரகம் பண்ணுற இந்த அக்னி பகவான் ஒரு துளி கூட நமக்கு சுடலை, இவருக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணணுமேனு தோடித்தான். உடனே அந்த கட்டில் தானே இருக்கிற, எல்லாம் பிடிச்சின்னு தானே இருக்கா, மல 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 மலன்னு வளர்ந்தார் ஆஞ்சநேயர். பக்கத்தில் இருக்கிற அந்த அதை ராட்சசாளர் மேலெல்லாம் அப்படியே நெருப்பு பற்றினது. இவளுக்கு என்னென்னு புரிஞ்சிக்கிறதுக்குள்ளே கடகடன்னு எல்லாருமே பற்றினோடனே அவாவா தன்னை காப்பாற்றிக்கும் போது ஜெய் சீதாராம்னு ஒரு கத்து கத்தி ராட்சசர்கள் எல்லார் மேலேயும் நெருப்பை வச்சுட்டு டக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த இடத்துல நெருப்பை வைக்க ஆரம்பித்தார். ஒவ்வொரு மாடமாக மாறி மாறி போய் நெருப்பு வைக்கிறார். எல்லா இடத்துலையும் வைக்கிறார். ஒரு ஏதாவது ஒரு இடம் விட்டு போச்சுன்னா கூட திரும்ப போய் நெருப்பு வச்சுட்டு வர்றார். அங்கங்கே கலர் கலராக நெருப்பு எரியறது. ஒரு பக்கம் நெருப்பு ரெட்டாக எரியறது, ஒரு பக்கம் ப்ளூ கலரில் எரியறது, சில இடத்துல சாம்பல் நிறத்தில் எரியறது. வீடு வீடாக ஒவ்வொரு வீடாக விடாமல் எரிச்சாராம் ஆஞ்சநேயர். எங்கேயாவது விட்டு போனால் திரும்ப திரும்ப ஓடி போய் எரிச்சிட்டு வந்தாராம். இப்படி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கார் ஆஞ்சநேயர் ஸ்ரீலங்காவை. அடுத்த வீடியோவில் இதுக்கப்புறம் தொடர்ந்து என்ன நடந்திருக்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். நன்றி.